السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له فمن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகில உலகையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய சர்வ அதிகாரமும் படைத்த ஏகவல்ல இறைவன் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அந்நவர்களின் வழிமுறையை அனுதினமும் பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. செய்திகளிலேயே மிகச்சிறந்தது அல்லாஹ்வுடைய செய்தியான அல் குர்ஆன் என்றும், நடைமுறையிலே மிகச்சிறந்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை என்றும், காரியங்களிலெல்லாம் மிக மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவை என்றும், புதிதாக உருவாக்கப்பட்ட அனைத்தும் பித்அத்துக்கள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நாளை மறுமையிலே நரகத்துக்கு இட்டுச் செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்த பொன்மொழியை நானும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, மனிதர்களை இந்த உலகுக்கு அல்லாஹ் படைத்ததன் நோக்கம் இறைவனை வணங்குவதற்காகவே அன்றி வேறில்லை. மனிதர்களுடைய ஒவ்வொரு நோக்கமும் லட்சியமும் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கி வழிபட்டு அவனுக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணம்தான் லட்சியமாக இருக்க வேண்டுமாக இருக்கிறது. இந்த சொர்க்கத்திற்கு செல்வதற்காக இஸ்லாமிய மார்க்கம் பல வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறது. அதுல மிக முக்கியமான ஒரு வழிமுறை தான் என்னவென்று சொன்னா, இந்த நாவை நாம பேணி பாதுகாக்கிறது என்றது. இந்த நாவை நாம் உரிய முறையிலே கையாண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் யல்மன் லீ, எனக்கு யாரு உத்தரவாதம் அளிக்கிறார்களோ, எதற்கு உத்தரவாதம்? மா பைன லஹ்யைஹி, இரண்டு தாடைகளுக்கு இடையிலே இருக்கக்கூடியவற்றிற்கும், வமா பைன ரிஜ்லைஹி, இரண்டு கால்களுக்கு இடையிலே இருக்கக்கூடியவற்றுக்கும் யார் என்னிடம் உத்தரவாதம் அளிக்கிறார்களோ, அல்மன் லஹுல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கத்தை நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
தனது ரெண்டு தாடைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த நாவுக்கும் இரண்டு கால்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய அந்த மறை உறுப்புக்கும் இதை பேணி பாதுகாத்து இஸ்லாம் கூறிய அடிப்படையிலே கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்வேன் என்று எனக்கு யார் கேரண்டி உத்தரவாதம் தர்றீங்களோ அவருக்கு நாளை மறுமையில நான் சொர்க்கத்தை உத்தரவாதமாக தருகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வழிமுறையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாவை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூறுகிறார்கள். அது மாத்திரமா என்று கேட்டால் நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வழியாகவும் இந்த நாவானது இருக்கிறது. சுஐல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்கிறாங்க. அன் அக்தரி மா யுத்ஹிலுன் நாசல் ஜன்னா, மனிதர்களை அதிகமாக சொர்க்கத்திற்கு நுழைவிக்கக்கூடிய காரியம் எது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேள்வியாக எழுப்புகிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் குலுகி, இறையச்சம், தக்வா, இறைவன் மீது இருக்கக்கூடிய பயம், அதே போல நன்னடத்தையும் ஆகும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் பதிலளிக்கிறார்கள். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்படுகிறது, வசுஇல அன் அக்ஸிரி மா யுத்ஹிலுன் நாசல் யுத்ஹிலுன் நாசன் நார, மனிதர்களை அதிகமாக நரகத்திலே நுழைவிக்கக்கூடிய காரியம் எது என்று சொல்லி கேட்கிறாங்க. சொர்க்கத்துக்கு மனிதன் அதிகமாக நுழைவிக்கக்கூடிய காரியம் அல்லாஹ்வின் மீது இருக்கக்கூடிய அச்சமும் நன்னடத்தையும் என்று சொல்லிட்டாங்க. அதே போல நரகத்துல மனிதனை அதிகமாக நுழைவிக்கக்கூடிய காரியம் இது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்ற பொழுது அல்ஃபமு வல் ஃபர்ஜு, நாவும் மறை உறுப்பும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றாங்க. அப்போ நாம சிந்திக்கணும், உபயோகிக்கக்கூடிய இந்த நாவானது, நாம் பேசக்கூடிய இந்த வாயானது நாளை மறுமையிலே நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா அல்லது நரகத்திலே விழுந்து விடுவோமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இந்த நாவ இருக்குது. அப்ப இந்த நாவை நாம உரிய முறையிலே கையாள வேண்டும், அதை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னா நாம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. இல்லைன்னு சொன்னா நாளை மறுமையில் நாங்கள் நரகத்துக்கு சென்று விடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமதி மின் ரிதுவானில்லா, ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான திருப்திக்குரிய ஒரு வார்த்தையை பேசுகிறான். லா யுல்கி லஹா பாலன், அதனுடைய பின்விளைவை பற்றி அவன் யோசிக்கல. இந்த வார்த்தையை சொல்றதுனால எனக்கு என்ன நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா அப்படின்றதெல்லாம் யோசிக்காம ஒரு அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அவன் சொல்லிவிடுகிறான். அந்த வார்த்தையின் காரணமாக யர்ஃபஉ அல்லாஹு பிஹா தரஜாத்தின், அந்த வார்த்தையின் காரணமாக அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை தரஜாத்தை கூட்டி விடுகின்றான். அதே போல வஇன்னல் அப்த லயதகல்லமு பில் கலிமதி மின் சஹதில்லா, அதே போல ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிகவும் கோபத்துக்குரிய ஒரு வார்த்தைய, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு வார்த்தைய பேசுகிறான். லா யுல்கி லஹா பாலன், அதனுடைய பிரதிபலனையும் அதனுடைய பின்விளையும் அவன் யோசிக்கல. அல்லாஹ் கோபத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இதன் மூலமாக எனக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன் என்ன, நன்மை கிடைக்குமா தீமை கிடைக்குமா என்றதை யோசிக்காம அவனோட வாயால் அது வெளிப்படுகிறது. இப்ப நாம சொல்லுவோமே, ஒரு கோபத்துல பேசிட்டேன், எதுன்னு யோசிக்காம பேசிட்டேன், தெரியாம பேசிட்டேன், கொஞ்சம் நிதானமா இருந்து கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கலாமேன்னு சொல்லி நம்ம யோசிப்போமே ஒவ்வொரு விஷயத்துக்கு பிறகும். அதே போல அவன் என்ன செய்யறான், பின்விளைவை பத்தி யோசிக்காம பேசுகிறான். அவன் பேசிய அந்த வார்த்தையின் காரணமாக யஹ்வி பிஹா ஃபீ ஜஹன்னம், அவன் நரகத்திலே போய் விழுந்து விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ நாம யோஸ் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையாக இருந்தாலும் அந்த வார்த்தை நல்ல வார்த்தையா, இறைவனுக்கு மிகவும் விருப்பமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையா, அல்லது இறைவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய, எனக்கு தீங்கிழைக்கக்கூடிய, நாளை மறுமையிலே நரகத்திற்கு சென்று விழக்கூடிய ஒரு வார்த்தையா என்பதை ஒவ்வொரு வார்த்தையிலும் யோசித்து யோசித்து பேச வேண்டும் சகோதரர்கள். ஏன்னு சொன்னா நாம பேசக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், இது யதலக்கல் முதவக்கியானி அனில் யமீனி வானி ஷிமாலி காயிதுன், வலப்புறமும் இடப்புறமும் எடுத்து எழுதக்கூடிய மலக்குமார்கள் அதை எழுதுகின்ற சந்தர்ப்பத்தில் மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீதுன், அவர்கள் எந்த வார்த்தையை பேசினாலும் அதை எழுதக்கூடியவர்கள் இல்லாமல் இருப்பதில்லை. நம்ம என்ன வார்த்தையை பேசினாலும், நல்ல வார்த்தையாக இருந்தாலும் ஒரு கெட்ட வார்த்தையாக இருந்தாலும், அது நம்மை நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்தாலும், சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்தாலும், அது எந்த வார்த்தையாக இருந்தாலும் இர வலப்புறமும் இடப்புறமும் இருக்கக்கூடிய ரகீபும் அதீத் அவர்களும் எழுதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதை எந்த ஒன்றையும் அவர்கள் மிஸ் பண்ண மாட்டாங்க. அதனாலே மறுமையிலே விசாரணைக்கு உட்படுத்தப்படும் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சகோதரர்களே, இப்ப நாம ஒரு சுய பரிசோதனை செய்வோம். இதுவரை காலமும் நாம் பேசிய வார்த்தைகள் மூலமாக நாளை மறுமையிலே நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா அல்லது நாளை மறுமையிலே நம்ம நரகத்துக்கு கொண்டு போய் விழுந்து விடுவோமா என்பதை ஒரு சுய பரிசோதனை செய்ய செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஏன்னா நாக்குக்கு நரம்பு இல்லைன்னு சொல்லி மனசிலே உதிக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் பேசி அதுல என்ன பின்விளைவு என்பதை பத்தி யோசிக்காம பேசக்கூடியதை நாம பார்க்கிறோம். இந்த வாய் மூலமாகத்தான் ஏராளமான பிரச்சனைகளுக்கு முதல் காரணமாக இருக்கிறது. ஒரு கணவன் மனைவிகளுக்கு இடையிலான சண்டையாக இருக்கலாம், அதே போல பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கும் இடையிலான ஒரு சண்டையாக இருக்கலாம், நண்பர்களுக்கு இடையிலான ஒரு பிளவாக இருக்கலாம். அனைத்துக்கும் இந்த வாய் தான் மிக முக்கியமாக காணப்படுகிறது. இந்த வாயை நாம ஒழுங்கான முறையில கட்டுப்படுத்தி வச்சு கொண்டோம் என்று சொன்னாலே நாம நன்மைகளை அடைந்து கொள்ள முடியும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் தனது தூதர் மூலமாக நமக்கு ஒரு அறிவுரையை கற்றுத் தருகிறான். எப்பேற்பட்ட ஒரு அறிவுரை என்று சொன்னா, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு அறிவுரை அல்லாஹ் என்ன சொல்லுகிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். வகுல் லிஇபாதி யகூலுல் லதி ஹிய அஹ்சனு. நபியே, என் அடியார்களுக்கு சொல்லுங்க, அழகான வார்த்தையை பேச சொல்லுங்க. எனது அடியார்களுக்கு நல்ல அழகான வார்த்தையை பேச சொல்லுங்க. இன்ன ஷைத்தான யன்ஸஹு பைனஹும். ஷைத்தான் அவர்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்துவான். அவர்கள் பேசக்கூடிய வார்த்தையின் காரணத்தினால மனிதர்களுக்கிடையே ஷைத்தான் பிளவை ஏற்படுத்துவான். இன்ன ஷைத்தான கானலில் இன்சானி அது முபீனா. ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான். அவன் தான் முதல் எதிரி, பகிரங்கமான எதிரியாக இருக்கிறான். எனவே அடியார்களுக்கு சொல்லுங்க, பேச கொல நல்லதா பேச சொல்லுங்க, அழகியதா பேச சொல்லுங்க. அவர்கள் பேசக்கூடிய வார்த்தையின் காரணமாக ஷைத்தான் மனிதர்களுக்கு இடையிலே பிளவுகளை ஏற்படுத்தி விடுகிறான் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம பேசக்கூடிய வார்த்தைகள்ல அழகான வார்த்தைகளை நாம பயன்படுத்தணும். அதுதான் இஸ்லாத்திலே ஒரு சிறந்த செயலாகவும் காணப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க. காலு யா ரசூலுல்லாஹ், இறை தூதர் அவர்களே, யா ரசூலுல்லாஹ் அவர்களே, ஐயுல் இஸ்லாமி அஃலது, இஸ்லாத்திலே சிறந்த செயல் எது, இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிறந்த செயல் எது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேள்வி கேட்கின்ற சந்தர்ப்பத்தில், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி, எந்த முஸ்லிம் ஒரு முஸ்லிம் இடத்திலே கரத்தாலோ அதே போல நாவாலோ பாதுகாப்பு பெறுகிறாரோ அதுதான் சிறந்த செயல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு முஸ்லிமாக இருந்தா எப்படி இருக்கணும்? என்னுடைய கையாலும் என்னுடைய வாயால், நம்முடைய நாக்கால், நம்முடைய பேச்சாலையும் பிற முஸ்லிம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொல்லுங்க பாப்ப. நம்முடைய வார்த்தையின் மூலமாக, நம்முடைய வாயின் மூலமாக பிற முஸ்லிமுக்கு பாதுகாப்பாக அமைகிறதா, அப்படி இல்லாட்டி ஒரு தீங்கு ஏற்படுதா? மனசுல உதிக்கக்கூடிய வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் சரியா பிழையா என்பதை அறியாமல், அதை பற்றி யோசிக்காமல் உபயோகிக்கக்கூடிய இந்த வார்த்தையின் மூலமாக எனக்கு என்ன பின்விளைவு ஏற்படும் என்பதை அறியாமல் பேசக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம்.
அவதூறு சொல்றோம், அதே போல கோல் சொல்லி திரிகிறோம், பொய் சத்தியம் செய்கிறோம், பொய் பேசுகிறோம், புறம் பேசுகிறோம், கோல் சொல்லி திரிகிறோம். இப்படி ஏராளமான பாவங்களை நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா இந்த வாய் மூலமாகத்தான் செய்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த வாயை நம்ம கட்ப கட்டுப்படுத்திக் கொள்வதற்கு நாம அதிகம் கவனம் செலுத்தணும். ஏன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் வந்து இதை வந்து ஈமானோட தொடர்பு படுத்தி பேசுறாங்க. ஈமான் நம்பிக்கையோடு தொடர்பு படுத்தி பேசக்கூடிய ஒரு விடயமாகவும் இந்த நாவை கட்டுப்படுத்திக் கொள்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவர், ஈமான் கொண்டவர், அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் ஈமான் கொண்டவர், ஃபல் யுக்ரிம் ஜாரஹு, தனது அண்டை வீட்டாருக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம். அதே போல வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவர், ஃபல் யுக்ரிம் லைஃபஹு ஜாயிசத்துஹு, தனது விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். ஒமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை கொண்டவர், ஃபல் யகுல் ஹைரன், ஒன்று பேசினா நல்லதை பேசட்டும், அவர் பேசுறதாக இருந்தா நல்லதை பேசட்டும். அப்படி அவருக்கு பேச முடியல, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பேச முடியலன்னு சொன்னா அவள் யஸ்முத், வாயை மூடிட்டு அமைதியாயிரு. உனக்கு நீ பேசுறதா இருந்தா ஒரு நல்ல விஷயத்தை பேசு, உனக்கு நல்ல விஷயம் வாயிலிருந்து வராதா, நல்ல விஷயம் உன்னால பேச முடியாதா, வாயை மூடிட்டு இருன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர். நீ முஃமினாக இருந்தீங்கன்னு சொன்னா பேசுறத நல்லதை பேசுங்க. அப்படி உங்களுக்கு நல்லது பேச முடியலைன்னு சொன்னா வாயை மூடி அமைதியாக இருங்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்னா இது எந்த அளவுக்கு ஒரு பாரதூரமான ஒரு விடயம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். நாம் பேசக்கூடிய அனைத்து வார்த்தைகளிலும் மிக மிக கவனம் மிக மிக அவசியமாக இருக்கிறது. நரகத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாகவும் இந்த நாவு இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இத்தகுன் நார வலவ் பிஷிக்கி தம்ரத்துன், பேரிச்சம்பழத்தின் சிறு துண்டையேனும் தர்மம் செய்து நீங்கள் நரகத்தில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது எல்லாருக்கும் தெரியும், அறிஞ்ச ஒரு ஹதீஸ் தான். அதை தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஇன் லம் தஜிது ஃபபி கலிமத்தி தய்யிபத்தின், உங்களுக்கு பேரிச்சம்பழத்தினால தர்மம் செஞ்சு நீங்க பாதுகாப்பு பெறலைன்னு சொன்னா நல்ல ஒரு வார்த்தையை கொண்டாவது நரகத்திலிருந்து நீ உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சந்தர்ப்பம் எப்ப நடக்குதுன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் இடத்துல வந்து நரகத்தை பத்தி அச்சமூட்டுறாங்க, எச்சரிக்கை செய்யறாங்க. எச்சரிக்கை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது திடீர் நடுவுல வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறாங்க. பாதுகாப்பை தேடிட்டு முகத்தை திருப்பி கொள்றாங்க. முகத்தை திருப்பி கொண்டுட்டு திரும்பவும் நரகத்தை பத்தி மக்களுக்கு எச்சரிக்கை செய்யறாங்க. பயமுறுத்தி எச்சரிக்கை செய்யும் போது திருப்பி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதுகாப்பை தேடிட்டு திரும்ப முகத்தை திருப்பி கொள்றாங்க. மூன்றாவது முறையாகவும் நரகத்தை பத்தி எச்சரிக்கை செய்து விட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பேரீச்சம்பழத்தின் சிறு துண்டையை நீங்க தர்மம் செஞ்சு நரகத்துல இருந்து உங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு ஏலாம போச்சுன்னு சொன்னா நல்ல வார்த்தையை கொண்டாவது நல்லதை பேசியாச்சும் நீங்க நரகத்தில இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்திலே இருந்து காக்கக்கூடிய ஒரு கேடயமாகவும் இந்த நாவை கூறுகிறார்கள் சகோதரர்களே. எனவே நாம பேசக்கூடிய வார்த்தைகள்ல மிக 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 கவனம் மிக மிக அவசியமாக காணப்படுகிறது. இந்த வார்த்தையின் மூலமாகத்தான் நாளை மறுமையிலே நாம சொர்க்கமா நரகமா என்பது தீர்மானிக்கப்படுகிறது. இந்த வார்த்தையின் மூலமாக ஏற்படுத்தக்கூடிய நிறைய தீங்குகளையும் நிறைய தீங்கான காரியங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டு அதுக்கு எந்த மாதிரியான வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதையும் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. எனவே அவற்றை நாம் அதிகமாக அறிந்து நாவை கட்டுப்படுத்தி கொண்டு மறுமையிலே சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக மாற வேண்டும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.